ஒன்றிய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை திருவொற்றியூரில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தற்போது நடைமுறையில் இருக்கும் 3 குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக புதிய குற்றவியல் சட்டங்களை ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கிறது. சமஸ்கிருதத்தில் பெயரிடப்பட்டுள்ள அந்த 3 சட்டங்களும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் இந்த மசோதாக்களை திரும்பப் பெற வலியுறுத்தி திருவொற்றியூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது ஒன்றிய அரசை கண்டித்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
சிஆர்பிசி, சிபிசி, இந்தி சமஸ்கிருத மொழியிலே, வடமாநில மொழிகளிலே நமக்கு தமிழர்களுக்கு புரியாத மொழியாக இருக்கின்ற சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், புதிய மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இதனிடையே கடந்த 4 ஆண்டுகளாக வாடகை கட்டடத்தில் இயங்கி வரும் திருவொற்றியூர் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு சொந்த கட்டடம் இல்லாததை கண்டித்து வழக்கறிஞர்கள் கயிறு கட்டி இழுத்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.